நான் இப்பொழுது என் கையை வைத்து உனக்கு மூடுவேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியம். அவருடைய முன்புறத்துக்கும் பின்புறத்துக்கும் நடுவில் இவருடைய கை இருக்குது. நல்லா புரியுதுங்களா? இவர் கையை வச்சுட்டாரு. கையை வச்சுட்டு கடந்து போகிறாரு, முன்புறம் போயிருச்சு. இப்போ கையை எடுக்கிறாரு, பின்புறம் தெரியுது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அந்த வசனத்தின்படி அவர் கட கையை வச்சு மூடிட்டாரு. இப்போ முன்புறம் போயிருச்சு, பின்புறம் வரத்துக்குள்ளே இவர் என்ன செய்யறாரு? கை எடுக்கிறாரு. இப்போ இந்த முன்புறத்துக்கும் பின்புறத்துக்கும் நடுவில் ஒரு கேப் இருக்கு, ஒரு சின்ன மறைவு. மோசேக்கு இருண்ட காலம் அதுதான். அது ஒரு இருட்டு, ஒரு மறைவு. இந்த மறைவில் என்ன நடக்குன்னு தெரியாது. அந்த முன்புறம் போனது நமக்கு தெரியாது, பின்புறம் மட்டும் தெரியும். இதுதான் இஸ்ரவேலர்களுக்கு தேவன் தன்னை எரிச்சலுள்ள தேவனா காட்டினாரு. நடுவில் ஒரு இருண்ட காலம். அந்த இருண்ட காலத்திற்கு பிறகு பின்புறம் வருகிறது. அந்த பின்புறம் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரத்தமும் மாம்சமாகி அவர்கள் கண்களுக்கு முன்பாக வந்தார். இஸ்ரவேல் கண்களுக்கு முன்னே வந்து நிற்கிறார். இப்போ என்ன சொல்லி அவர் சொல்றாருன்னா, எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் இரக்கமாயிருப்பேன், எவன் மேல் கிருபையா இருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் கிருபையாயிருப்பேன். அவர் இரக்கமும் கிருபையும் நிறைந்தவராய் வெளிப்பட்டார். அதுதான் அந்த பின்புறம். ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு இருக்கிற என்ன நீ பார்க்காத, பின்னாடி நான் ஒன்று வருவேன், அந்த மலையில நில்லு, அந்த மலையில நீ நிற்கும் போது எனக்கு ஒரு வெளிப்பாடு இருக்கு, அந்த வெளிப்பாடு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவாய் நான் வெளிப்படுவேன், அதை நீ பார், சாக மாட்டேன். இப்ப என்னை பார்த்தா செத்து போயிடுவேன், அப்ப நீ பார்த்தீன்னா நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வேன். இப்போ உங்களுக்கு எனக்கு என்ன தெரியுமா, அவங்க முன்னாடி பார்த்ததை முன்னாடி பார்க்கல, பின்னாடி பார்த்தாங்க. நாம முன்னாடி பார்க்கல. யாரை பார்க்கல? இயேசுவை பார்க்கல. நான் சொல்றது உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க நல்லா. முன்னாடி போனது எரிச்சல் உள்ள தேவன், அதை அவங்க பார்க்கல, மறைச்சிட்டார். இப்போ பின்னாடி வந்தது இயேசு கிறிஸ்து, கிருபையின் தேவன். அதைத்தான் இஸ்ரவேல் ஜனங்க கண்கூடா பார்த்தாங்க. ரத்தமும் மாம்சமா வந்தாரு, அவங்க பார்த்தாங்க. ஆனா உங்களுக்கு எனக்கு இப்போ என்ன தெரியுமா பிரச்சனை? அவங்களுக்கு பின்னாடி வந்தவர் தான் நமக்கு முன்னாடி. கிருபையும் இரக்கம் நிறைந்த இயேசு தான் நமக்கு ஃபர்ஸ்ட். நாம் அவரை என்ன செய்யல, பார்க்கல. ஏன்னா அவர் மாம்சத்தில் வெளிப்பட்ட போது நாம இல்லை, அது நமக்கு மறைத்த காலம். ஆனா இப்போ நமக்கு பின்னாடி ஒன்று வருது. எந்த பின்னாடி தெரியுமா? அவங்களால பார்க்க முடியாம ஒரு பின்னாடி இருந்துச்சே, அந்த பின்னாடியை பார்ப்பதற்கு கர்த்தர் இப்ப நமக்கு கிருபை தந்திருக்கிறார். என்னங்க சொல்றீங்க? இப்ப நம்ம அவரை பார்க்க முடியுமா? இப்ப நம்ம அவரை சந்திக்க முடியுமா? அந்த பிதாவாகிய தேவனை, அந்த எரிச்சல் உள்ள தேவனை, அந்த மகிமையின் தேவனை பார்த்தா செத்துருவோன் இருக்குதே, மனிதன் ஒருவரும் ஒரு காலம் கண்டதில்லைன்னு இருக்குதே, இப்ப நம்ம அவரை பார்க்க முடியுமா? முடியும். உங்களால் என்ன முடியும்? வாசிங்க, வெளிப்படுத்தின விசேஷம் நாலாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிங்க. வெளிப்பாடு நாலு மூணை வாசிங்க, ரெண்டுல இருந்து வாசிங்க.
உடனே ஆவிக்குள்ளானேன். அப்பொழுது இதோ வானத்தில் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருந்தது. அந்த சிங்காசனத்தின் மேல் ஒருவர் வீற்றிருந்தார். வீற்றிருந்தவர் பார்வைக்கு வச்சிரக்கல்லுக்கும் பதுமராகத்துக்கும் ஒப்பாயிருந்தார். அந்த சிங்காசனத்தை சுற்றி ஒரு வானவில் இருந்தது. அது பார்வைக்கு மரகதம் போல் தோன்றிற்று.
இப்ப பாருங்க, எந்த சிங்காசனம்?
மோசே பார்க்க முடியாதுன்னு சொன்ன சிங்காசனம் மேல உட்கார்ந்திருக்கிறது பிதாவாகிய தேவன். எப்படிங்க சொல்றீங்கன்னா, அஞ்சாம் அதிகாரத்துல சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய கரத்திலிருந்து ஆட்டுக்குட்டியானவர் புத்தக சுருளை வாங்கினார்னு இருக்கு இல்லையா? அப்ப அடிக்கப்பட்ட வண்ணமா இருக்கிற ஆட்டுக்குட்டி இயேசு கிறிஸ்துனா சிங்காசனத்துல உட்கார்ந்திருக்கிறவர் யாரு? இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடி உட்கார்ற ஒரே அதிகாரம் யாருக்கு இருக்கு? பிதாவாகிய தேவனுக்கு தான் இருக்குது. மிச்சம் இருபத்தி நாலு மூப்பர்களும் முகம் குப்புற விழுந்துருவாங்க கீழே இயேசுக்கு முன்னாடி. சிங்காசனத்தின் மேல் ஒருத்தர் அவருக்கு முன்னாடியே உட்கார்ந்துருக்கிறாருன்னா அவர் யாரா இருக்கணும்? பிதாவா இருக்கணும். அந்த பிதாவை தான் நாலாம் அதிகாரத்துல யார் பார்க்கறது? யோவான் பார்க்கிறாரு. மோசே கிட்ட இந்த பிதாவை பார்க்க முடியாது, நான் குமாரனாக வெளிப்படுவேன் பின்னாடி, வேணா அதை பார்த்துக்கோன்னு சொன்னார். ஆனா இப்ப நமக்கு சபைக்கு சொல்றாரு, நீ மாம்சத்தில் வந்த இயேசுவை பார்க்கல, ஆனா சர்வ மகிமை பொருந்திய பிதாவை நீ பார்க்க முடியும். எப்போ பார்க்க முடியும் தெரியுமா? கர்த்தருடைய நாளில் நான் ஆவிக்கு உள்ளானேன். இந்த பிதாவை பார்க்கக்கூடியதான ஆவிக்குள்ளாகிற அனுபவத்தின் ஆரம்பம் தான் பெந்தகோஸ்தே எனும் நாள் வந்தபோது பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்தது. அவர்களுக்கு கிடைக்காத அந்த மேல் வீட்டின் அனுபவம், பழைய ஏற்பாட்டில் யூதர்களுக்கு கிடைக்காத அனுபவம் உங்களுக்கு எனக்கும் கிடைச்சிருக்குது. அவங்க பார்க்க முடியாத முன்புறத்தை நீங்களும் நானும் பார்க்க போறோம். எப்படி பார்க்க போறோம்? கர்த்தருடைய நாளில் நீங்களும் நானும் ஆவிக்குள்ளாகிற அனுபவத்துக்கு வரணும். நாம இன்னுமே அந்த ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்டை யோசிக்கவே இல்லை, அதை வாஞ்சிக்கவே இல்லை, அதை விரும்பவே இல்லை. இன்னும் நாம நியாயப்பிரமாணக்காரங்க மாதிரி, புறஜாதியார் மாதிரி, உலகத்தார் மாதிரி இன்னும் உலகத்துல பலுகி பெருகணும், அப்படி ஆகணும், இப்படி ஆகணும். இதெல்லாம் கர்த்தருக்கு ஒரு பொருட்டே இல்லைங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிக்கணும்னா ஒரு நாள் நைட்ல சீரியர் பாளையத்தை மொத்தமா க்ளோஸ் பண்ணி ஒரு படி வார்கோதுமை ஒரு பணத்துக்கும் மூன்று படி வார்கோதுமை ஒரு பணத்துக்கும் விற்கும்படி கர்த்தர் செய்வார். ஓவர் நைட்ல பொருளாதாரத்தை மாத்த கர்த்தரால் முடியும். எக்கானமி அன்னைக்கு மாறிடுச்சு ஓவர் நைட்ல. நாம என்ன சொல்றோம்? கர்த்தர் எப்படி ஆசீர்வதிப்பார்? நான் சொல்வேன், லாக்டவுன்ல என்னுடைய மினிஸ்ட்ரியை ஓவர் நைட்ல கர்த்தர் அப்சைட் டவுனா மாத்தி எனக்கு கொடுத்திருக்கிறார். Is it possible? Yes. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. என்னுடைய எதிர்பார்ப்பு எதை நோக்கி இருக்கிறது? உலகத்தை நோக்கி இருக்கிறது. உலகத்தான் என்ன ஆசைப்படுறனோ அதை தான் நானும் ஆசைப்பட்டு இருக்கிறேன். அவங்க எப்படி மேலே வரணும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி தான் நானும் மேலே வரணும்னு நினைக்கிறேன். மற்ற ஆவிக்குரியவங்களுக்கு எனக்கு என்ன வித்தியாசம்? அவங்களும் பெரிய நூறு கோடியில சர்ச்சு கட்டணும்னு நினைக்கிறாங்க, நானும் நூறு கோடியில சர்ச்சு கட்டணும்னு நினைக்கிறேன். அவங்களும் பத்தாயிரம் பேர் என் சபைக்கு வரணுங்கிறாங்க, நானும் பத்தாயிரம் பேர் வரணுன்றேன். இதுதான் உன்னுடைய எக்ஸ்ட்ரீம் ஆசையா? இதான் விஷனா? இதுக்கு தான் கர்த்தர் நம்மளை கூப்பிட்டாரா? இல்லைங்க. உங்களை என்னையும் கர்த்தர் கூப்பிட்டது எதுக்கு தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மறைத்து வைத்ததும், ஆபிரகாமுக்கு மறைத்து வைத்ததும், ஈசாக்குக்கு மறைத்து வைத்ததும், அவர்கள் காணக்கூடாததும், அவர்கள் ஆசைப்பட்டு பார்க்க முடியாததும் ஆகிய அந்த சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய மகிமையை காணும்படி கர்த்தர் உன்னையும் என்னையும் அழைத்து வைத்திருக்கிறார். இந்த மகிமைக்குள்ள நீ நான் போயிட்டோம்னாலே கீழே எல்லாம் தானா நடக்கும். நீங்க அவருக்குள்ள போயிட்டீங்கன்னா, இப்ப யோசிச்சு பாருங்களேன், அவரையே தந்தவர் மற்ற எல்லாவற்றையும் அந்த இயேசுவையே கொடுத்துட்டாராம். இயேசு வந்துட்டாருன்னா எல்லாமே தானாவே வந்துடும். இயேசு வந்துட்டாலே எல்லாம் தானா வரும்னா, நான் ஆவிக்குள்ள போயிட்டேன்னா எங்கிட்ட இயேசு வந்தாலே எனக்கு எல்லாமே வரும். இப்ப நான் இயேசுக்குள்ளேயே போயிட்டேன், அப்ப என்ன ஆகும்? இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைங்க. இந்த உலகத்தில் இருக்கிற மேன்மைகள், ஆசீர்வாதங்கள், பட்டங்கள், பதவிகள், வீடு, வாசல், உணவு, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைங்க. எல்லாம் பரலோகம் ரொம்ப கேஷுவலாக கொடுத்துட்டு போயிடும். நீங்கள் ஒரு நாள் பரலோகத்தை சோதிச்சு பார்த்துட்டீங்கன்னு வச்சுங்க, இந்த பக்கம் பல கிலோமீட்டருக்கு காடையும் அந்த பக்கம் பல கிலோமீட்டர் காடையும் கொடுத்து சாப்பிட விடாம அடிக்கவும் செஞ்சிடும். பரலோகம் அதையும் செஞ்சிடும். ஆண்டவர் மட்டும் ப்ரூஃப் பண்ணணும்னு நினைச்சிட்டாருன்னு வச்சுங்க, ப்ரூஃப் பண்ணிடுவாரு, அனுபவிக்க விடாம பண்ணிடுவார். ஒருத்தன் கேட்டான், வானத்தின் பலகணியை திறந்தா கூட இப்படிலாம் நடக்குமா? ஓவர் நைட்ல இப்படி நடக்குமான்னு. நடக்கும், நீ பார்ப்ப, ஆனால் சாப்பிட மாட்டேன். ஏன்? உனக்கு நான் ப்ரூஃப் பண்ணிடுவேன், சந்தேகப்பட்டல, உன் கதை முடிஞ்சு. நிறைய பேருக்கு அதான் நடக்குது. இப்போ நாம் இன்னைக்கு எதை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம்? ஆண்டவரே, நான் எப்படியாவது என்னுடைய ஓட்டத்தை முடிப்பதற்குள்ளாக ஒரு சபையை கட்டி நான் பாத்திரணும். இது ஒரு பெரிய விஷயமாங்க. கர்த்தர் நினச்சா ஐம்பத்தி ரெண்டு நாள் அலங்கத்தை கட்டி முடிச்சிருவார். ராஜாவுடைய இருதயத்தை ஏவி எல்லாத்தையும் கையில் கொடுத்து கொடுத்து அனுப்பிடாம பாரு. இல்லைங்க, உலகத்தையே அவன் ஆட்டி படைச்ச ராஜா, உலகத்தை தானே அவன் ஆட்டி படைப்பான். உங்ககிட்ட தேவையானதை கையில் கொடுத்து கொடுக்குறவன அவனை பூனைக்குட்டி மாதிரி உங்ககிட்ட நான் மாற்றிடுவேன். ஏங்க, யாராவது கீழே வர்றதுக்குள்ள கத்திச்சு கொதற சிங்கங்க, அது அவனுக்கு தான்டா சிங்கம். உனக்கு வாயை கட்டினா பூனை மாதிரி உட்காந்துருக்கும். நீ வேறு, என்டையர்லி டிஃபரெண்ட். அப்ப என்னுடைய எதிர்பார்ப்பு எதுல இருக்குது? நான் எதை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன்? என் ஆவிக்குரிய வாழ்க்கை எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? என்னுடைய எதிர்பார்ப்பு இது அல்ல. ஆண்டவரே, அவர்கள் முன்புறத்தை பார்க்க முடியாதுன்னாங்கல்ல, பின்புறத்தை பார்த்தாங்கல்ல. இப்ப நான் அந்த பின்புறத்தை இல்லை ஆண்டவரே, முன்புறத்தை பார்க்கிறவனாய் நான் மாறணும். ஆவிக்குரிய வாழ்க்கை அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்துக்குள்ள வரணும். நான் உட்காந்தா வானத்தின் பலகணி திறந்து, வானத்தில் இருக்கிற வாசல் திறந்து, சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவருடைய முகத்தை பார்க்கக்கூடிய அளவுக்கு என்னுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப் மாறும். நீங்க அதை பார்த்தா, அந்த நாளில் நான் செத்தவனை போல இருந்தேன். நான் ஆவியில் இருந்தேனா மாம்சத்தில் இருந்தேனா தெரியாது. தூதர் பாஷையை பேசினேனா மனுஷர் பாஷையை பேசினேனா தெரியாது. எனக்கு ஒண்ணுமே தெரியலையா, ஒன்னே ஒன்று தெரிஞ்சிச்சு, தேவனை நான் பார்த்து கொண்டு நின்றேன். இந்த முகத்தை நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும், முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அவரா சொல்வார், நீ போ. இல்லை ஆண்டவரே நான் போல. இல்லை நீ போ, கொஞ்ச நாளைக்கு போயிட்டு வா, இதை போய் ஜனங்களுக்கு சொல். அவரா அனுப்புவார். நம்முடைய ஆவிக்குரிய அனுபவம் எப்படிப்பட்டதாக இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட அதை விரும்பணுங்க. ஆண்டவரே, இன்னைக்கு என்ன நான் நியூ எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்பிரிச்சுவலி பெற்றுக்கொள்கிறேன்? இன்னைக்கு என்ன அந்த வேத வசனத்தில் நான் ஒரு வெளிப்பாடை பெற்றுக்கொள்கிறேன்? அந்த ரெண்டாவது ஸ்தானம், நான் முதலில் அவர் இருக்கிற இடத்திற்கு வருகிறேன். ரெண்டாவது, எனக்கும் அவருக்கும் உள்ளதான ஐக்கியம், நான் அவரை பார்க்க தொடங்குகிறேன்.
இப்போ ஆண்டவர் சொல்றாரு, அஞ்சாவது வசனம் வாசிங்க, முப்பத்தி நாலு அஞ்சு.
கர்த்தர் ஒரு மேகத்தில் இறங்கி அங்கே அவன் அருகே நின்று கர்த்தருடைய நாமத்தை கூறினார்.
இவன் கேட்டானா? மோசே அதை கேட்டானா? மோசே கேட்டது என்ன? நான் உன் மகிமையை பார்க்கணும், I want to see. அவன் கேட்டது விஷன், கர்த்தர் கொடுத்தது சவுண்டு. கர்த்தர் அவருடைய நாமத்தை கூறினார். அவன் பார்த்தா போதும் தான் நினைச்சான். கர்த்தர் காமிச்சிட்டு ஒன்று சொல்றாரு, இந்த நாமம் இருக்குல்ல, இப்போ நான் உனக்கு ஒரு நாமம் சொல்றேன். இந்த நாமம் என்ன நாமம் தெரியுமா? நாலாயிரம் வருஷமா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லாத நாமம். யார் கேட்டாலும் அது அதிசயம் அதிசயம் நான் மறைச்சு வச்சிருந்த நாமம், ஒருத்தருக்கும் சொல்லாத. ஏன்னா இந்த நாமம் உலகத்தை ஜெயிக்க போகிற நாமம், இந்த நாமம் சாத்தானை ஜெயிக்க போகிற நாமம், இந்த நாமம் மரணத்தை ஜெயிக்க போகிற நாமம். அது நாலாயிரம் வருஷம் கழிச்சு தான் வெளிப்படணும். ஆனாலும் அப்படிப்பட்ட வெளிப்பாடை உனக்கு நான் இப்பொழுது சொல்லுகிறேன். எப்படிப்பட்டதான வெளிப்பாடு பாருங்க. ஆபிரகாமுக்கு, ஈசாக்குக்கு, யாக்கோபுக்கு ஆதாம்ல இருந்து மறைச்சு வச்சிருந்த நாமத்தை அதே மோசே தாங்க மூணாம் அதிகாரத்துல கேட்கிறான், ஆண்டவரே நான் போவேன், அவங்க அந்த இடத்துல வந்து அவருடைய நாமம் என்னன்னு கேட்பாங்க. உடனே இவர் என்ன தெரியுமா சொல்றாரு, நீ போய் அவங்க கிட்ட என்ன சொல்லு, நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமானவர் உங்களிடத்துல என்னை அனுப்பினார்னு போய் சொல்லு, அவங்க நம்புவாங்க. நான் கேட்டது உங்க பேரை. இப்போ நீங்க யார் பேரை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க? ஆபிரகாம் பேரை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, ஈசாக்கு பேரை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, யாக்கோபு பேரை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. எப்போ உங்க பேரை சொல்லுவீங்க? ஆண்டவர் சொல்றாரு, எங்கிட்ட ஒரு கண்மலை இருக்கு, ஒரு வெடிப்பு இருக்கு, ஒரு உச்சி இருக்கு, அங்க வந்து உட்காரு, கையை மூடுவேன், என் பின்புறத்தை பாரு, அதுக்கப்புறமா தான் உனக்கு அந்த வெளிப்பாடே கிடைக்கும். இன்னைக்கு நம்ம எதை எதிர்பார்க்கிறோம்? இன்னைக்கு எதை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம்? ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள். இல்லைன்னு நான் சொல்றேன், எல்லா ஆபிரகாமின் ஆசீர்வாதங்களும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேறுகிறது. எதை எதிர்பார்க்கிறோம்? ஈசாக்கின் ஆசீர்வாதங்கள். ரெகோபோத் என்று கர்த்தர் சொன்னார். இல்லைன்னு நான் சொல்லல. ஈசாக்கின் மூலமாக அந்த சந்ததி, ஈசாக்கின் மூலமாக வந்த அந்த சந்ததி கிறிஸ்துவே. யாக்கோபின் ஆசீர்வாதங்கள் இல்லைன்னு சொல்லல. யாக்கோபினுடைய ஆசீர்வாதத்துல தான் இஸ்ரவேலுக்குள்ளதான் கர்த்தர் நமக்கு வந்தாரு. எல்லா ஆசீர்வாதங்களும் இருக்கு. ஆனா ஆண்டவரே, நான் கேட்டது இந்த ஆசீர்வாதம் இல்லை. இந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதம், ஈசாக்கின் ஆசீர்வாதம், யாக்கோபின் ஆசீர்வாதங்கள்லாம் பூமிக்குரியது. நான் கேட்டது வானத்துல ஒரு ஆசீர்வாதம் இருக்கு, யாருக்குமே மறைக்கப்பட்டு சொல்லப்படாத ஒரு ஆசீர்வாதம் இருக்கு. அந்த ஆசீர்வாதத்தை எனக்கு நீங்க சொல்லணும் ஆண்டவரே. எப்பேற்பட்ட வெளிப்பாடு! இப்ப யோசிச்சு பாருங்க, அறுபத்தஞ்சு புக்கில் கிடைக்காத வெளிப்பாடு அறுபத்தாறாவது புக்கில் கிடைக்குது. யாருக்கு கிடைக்குது? யோவானுக்கு கிடைக்குது.
எந்த யோவானுக்கு கிடைக்குது தெரியுமா? பன்னெண்டு பேர் உட்காந்து எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாம் உட்காந்துருந்த இடம் வேற, இவன் உட்காந்துருந்த இடம் வேற. இவன் எங்கே உட்காந்துருப்பான் தெரியுமா? இருதயத்துக்கு சாஞ்சிக்கிட்டு பக்கத்தில் உட்காந்துருப்பான். அதுதான் கண்மலையினுடைய வெடிப்பு. இயேசு கிறிஸ்து தான் அந்த கண்மலை. அந்த கண்மலை மேலே சாஞ்சிக்கிட்டு யாரும் வர முடியாத டிஸ்டன்ஸில் அவ்வளோ க்ளோஸாக உட்காந்துக்கிட்டு இப்போ அவன் கேட்பான், ஆண்டவரே உன்னை காட்டி கொடுக்க போறானே அவன் யாரு? எவன் கேட்டாலும் சொல்ல மாட்டாரு, அவன் கேட்டால் சொல்லுவார். நீங்களும் நானும் அந்த இடத்துக்கு வரும்போது யாருக்கும் கிடைக்காத வெளிப்பாட்டை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் தருவார். உங்களுக்கும் எனக்குன்னு ஒன்று வச்சிருப்பாருங்க. உங்களுக்கும் எனக்குன்னு ஒரு ஆசீர்வாதம் வச்சிருப்பாரு. அது ஸ்பிரிச்சுவல் ஆசீர்வாதமாக இருக்கும், வேர்ல்ட்லி ஆசீர்வாதம், what ever it is, ஒன்று வச்சிருப்பார் ஆண்டவர். அந்த ஆசீர்வாதம் எப்போ உனக்கும் எனக்கும் கிடைக்கும் தெரியுமா? அந்த கண்மலை வெடிப்புக்கிட்ட போயிட்டு அந்த பின்புறத்தை பார்க்க தொடங்கும் போது அப்படியே வந்து பக்கத்தில் சொல்லுவார், என்னுடைய நாமம் இருக்குதே. ஆண்டவரே, இது நான் இப்போ கேட்கலையே உங்களை, நான் கேட்டது ரொம்ப நாளைக்கு முன்னாடி. நீ அன்னைக்கு கேட்ட, ஆனால் அதை பெற்றுக்கொள்ளுகிற தகுதி அன்னைக்கு உனக்கு இல்லை. இன்னைக்கு நீ அதை கேட்கல, நீ மறந்துட்ட. ஏன்னா இப்போ நீ அதை தாண்டி வேற ஒரு ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு வந்துட்ட. இப்போ இதை கேட்கறதுனால நான் உனக்கு இந்த நாமத்தை இப்போ சொல்கிறேன். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அவன் ஆசைப்பட்டது என்னமோ ஒரு காலத்தில், அது மேன்மையான ஆசீர்வாதம் தான். ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிற அளவுக்கு அன்னைக்கு அவனுக்கு என்ன இல்லை, ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஆனால் கர்த்தர் சொல்றாரு, இப்ப நீ வந்துட்ட அந்த இடத்துக்கு, இப்போ நீ அப்போ என்னென்னலாம் ஆசைப்பட்டையோ அதை நான் இப்பொழுது தந்து உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்க நீங்கள் ஆசீர்வ ஆச நீங்கள் ஆசைப்படுறது ஒரு ஸ்பிரிச்சுவல் யாருக்கும் கிடைக்காததாக இருக்கட்டுமே. நீங்கள் பைபிளில் பாருங்க, இயேசு கிறிஸ்து ஒரு இடத்துல பேதுருவை பார்த்து சொல்றாரு, ஆண்டவரே நீரே ஆனால் நான் இறங்கி நடந்து வரட்டும். இயேசு கிறிஸ்து உடனே வா என்றார். ஏன்னா இதில் என்னங்க இருக்குது, தான் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம் தானே அப்படிங்கிறீங்களா? ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யோபின் புஸ்தகம் சொல்லுது, தாம் ஒருவரே ஜலத்தின் மேல் நடக்கிறவர்னு இருக்கு. தாம் ஒருவரே தண்ணீரின் மேல் நடக்கிறவர்னு இருக்கு. தண்ணிக்கு மேலே நடக்கிறவர் யாரு? ஒருத்தர் தான், இயேசு கிறிஸ்து ஒருத்தர் மட்டும்தான். ஆனா அவர் தண்ணி மேல நடக்கிறதுக்கு அவருக்கு மட்டும்தான் பிதா பர்மிஷன் கொடுத்துருக்கிறாரு. அவர் அதோட யூனிக். அந்த இடத்துல யாருக்குமே என்ன செய்ய முடியாது, நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா கேட்டது யாரு? பேதுரு. கேட்ட உடனே கர்த்தர் சொல்றாரு, சரி வா. ஏன்? நீ என்னுடைய பிரதானமான சீஷன். நீ என்ன கேட்ட? ஆரம்பத்துல மீன் கேட்ட.
அதை விட்டுருன்னு சொல்லிட்டேன். எங்களை எல்லாவற்றையும் விட்டு வந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைக்குன்னு கேட்டேன். நான் உனக்கு என்ன சொன்னேன்? நான் உன்னை நியாயத்தீர்க்கிறவனா மாறுவேன்னு சொன்னேன். ஆனால் இப்போ நீ கேட்டது இருக்கு பாரு, அது எனக்கு ஈக்குவலானது. நான் மட்டும்தான் நடக்கணும். அந்த பவரை எனக்கு பரலோகம் கொடுத்துருக்கு. ஆனால் ஆசைப்பட்டது நீ. அன்னைக்கு ஒருவேளை உனக்கு கிடைக்காம இருந்தாலும் கேட்டது கிடைக்காம போயிருக்கலாம். இன்னைக்கு நீ கேட்டதை நான் செய்கிறேன். ஏன்? இந்த மூன்றரை வருஷம் நீ என் கூட நடந்து எனக்கு நெருக்கமான ஃபஸ்ட்டு சீஷனாக மாறிட்ட, பிரதானமான சீஷனாக மாறிட்ட. உன் ஆசையை நிறைவேற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. யாருக்கும் தெரியாத நாமத்தை மோசேக்கு சொல்லுவானால் சொல்வாரானால், யாரும் நடக்க முடியாத தண்ணீர் மேல் பேதுருவை நடக்க வைப்பாரானால், யாருமே பார்க்க முடியாத தேவனை மோசேயை பார்க்க வைப்பாரானால், யாருக்குமே கிடைக்காத வெளிப்பாடை உனக்கும் எனக்கும் தருவதற்கு அவர் வல்லமை உள்ள தேவனாகவே இருக்கிறார். இன்னைக்கும் அந்த தேவன் சர்வ வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். பட் உன்னுடைய என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன் எது மேல இருக்கு? இவங்க கேட்டதெல்லாம் எதை பத்தி கேட்டாங்க பாருங்க. இவங்களும் நம்மள மாதிரியே தான் ஆரம்பத்தில் அற்பமானது தான் கேட்டாங்க. பேதுரும் அதை தான் கேட்டார் ஆரம்பத்தில். எல்லாத்தையும் விட்டு வந்துட்டோமே. நான் தான் அந்த சம்பவத்தை ரொம்ப வேடிக்கையாக சொல்லுவேன். இந்த சம்பவத்தில் பேதுரு எப்போ இந்த கேள்வி கேட்பார் தெரியுமா? அந்த பெரிய பணக்காரன் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு வர சொல்லுவார் ஆண்டவர். அவன் மிகுந்த ஐஸ்வர்யம் உள்ளவனாக இருந்தபடினாலே துக்கத்தோடு கூட போன உடனே இவர் கேட்பார், நான் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தேனே, நானாக இருந்தால் என்ன கேட்டிருப்பேன் பேதுருவே, தம்பி நீ என்ன விட்டு அவனை என்ன விட சொன்ன? அவன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவன், நீ என்ன விட்ட லிஸ்ட்டு போடு. ஆண்டவரே நான் ரெண்டு போட்டு வச்சிருந்தேன், அதுதான் எதுவும் பிடிக்காதே, அதில் தான் மீனே வராதே, நான் சொன்னா தானே மீனே வரும், நீ ராமுழுதும் பிரயாசப்பட்டவனும் மீன் வராத ரெண்டு போட்டு வச்சிருந்த, வேற என்ன விட்ட? இது அவ்வளோதான், ஒன்றும் இல்லை, அமைதியாக நம்மளாக தான் அப்படி தான் சொல்லியிருப்போம். ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? நீ எனக்காக ரெண்டு போட்டு விட்டாங்கிறது ஜெகன் பார்வைக்கு அது ரெண்டு போட்டு, என்னை பொறுத்த வரைக்கும் நீ உன் வாழ்வாதாரத்தை மொத்தத்தையும் விட்டு விட்டு, உன் வாழ்க்கையை மொத்தத்தையும் விட்டு விட்டு என்னை பின்பற்றி வந்தாய். அப்படிப்பட்ட நீ ஒரு நாள் உலகத்தை நியாயத்தீர்க்கிறவனாய் மாறுவாய். அப்படியாப்பட்டதான அந்த சீஷன் ஒரு வார்த்தை கேட்டான், ஆண்டவரே நீங்களா இருந்தா நானுமே நடந்து வரட்டுமா? ஆனா யோசிக்கவே இல்லை இயேசு கிறிஸ்து. வாடா, வேத வசனத்துல இப்படிதான் இருக்குப்பா, யாரும் பார்க்க கூடாதுதான்ப்பா இருக்கு. கேட்டது மோசே, கேட்ட இடம் கண்மலை, அவன் நிற்கிறது கண்மலை வெடிப்பு. கேட்டவன் யார் தெரியுமா? எனக்காக நாற்பது வருஷம் தன் ஜீவனை பணையம் வைத்தவன். அவனுக்காக நான் எதை வேணாலும் செய்வேன். அந்த தேவன் தான் உன்னோடும் என்னோடும் கூட இருக்கிறார். இன்னைக்கு பலத்த ஜாதியா மாத்துவேன்னு உன்னை வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாருன்னா சும்மா இல்லை, அதுக்கான விலை கிரயத்தை கொடுக்க வேண்டி இருக்கிறது. ரொம்ப சுலபமா இன்னைக்கு உள்ளவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க இவர் சொல்ற மாதிரி அவ்வளோ டஃப்லாம் இல்லைங்க ஆண்டவர், நீங்க வேணா ஜெபம் பண்ணி பாருங்க, ஆண்டவர் வீடு கொடுக்குறாரு இல்லை. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், நீங்க எதிர்பார்க்கிற நீங்கள் போதிக்கிறதான இயேசு கிறிஸ்துவினுடைய சைடு வேற, நாங்கள் போதிக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய டைமென்ஷன் வேற. நீங்கள் அவரை உலகத்தினுடைய ஐஸ்வர்யத்தின் கடவுளாக மாற்றி வைத்திருக்கிறீர்கள். நாங்கள் வலதுபுறத்தில் இருக்கிற மேலான ஐஸ்வர்யத்தை நாடக்கூடியவர்களாய் மாற்றுகிறோம். அங்க போகணும்னு சொல்றோம்.
சபைக்குமே நீங்க உலக ஆசீர்வாதத்துக்காக வராதீங்க. என்னங்க அப்புறம் ஒன்றும் கிடைக்காதா? எல்லாம் கிடைக்கும். திருப்பியும் சொல்றேன், you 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 will get everything whatever you need, whatever you like. இல்லை, நிறைய பேர் அதான் பிரச்சனை, நீடுக்கும் லைக்குக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. நம்ம ஆசைப்படுறதெல்லாம் கர்த்தர் கொடுக்க மாட்டார். எனக்கு என்ன தேவையோ அதை கர்த்தர் கொடுப்பார். ஆனால் ஒன்று, அன்லிமிட்டட் பிளஸ்ஸிங் அங்கே ஒன்று இருக்கு.